Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 tarot in Tamil. ரிஷபராசிக்காரர்களுக்கு August 15 முதல் 31 வரை ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடான மெசேஜஸ் பார்க்க போகிறோம். ஓகேவா? உங்கள் ஃபீலிங்ஸ், அவங்க ஃபீலிங்ஸ், நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, அண்டு 15 to 31 எப்படி இருக்க போகுது, ஸ்பிரிட் மெசேஜ் அண்ட் ஃபைனலி ஸ்பெஷலாக murugar உடைய மெசேஜ் பார்க்கலாம். Okay, let's see. So first வந்து உங்கள் எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா செகண்ட் சக்ரா. ஓகே, உங்கள் எனர்ஜி வந்து நீங்கள் செகண்ட் சக்ரா எதை குறிக்குது அப்படின்னா உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியை குறிக்குது. ஒரு இன்டிமசி ஏற்படணும்னு நினைக்கிறீங்க, அதுவும் ஒன்று தெரியுது. ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பர்சனோட ஒரு நெருக்கம் வந்து ஏற்படணும். அட் the same time நீங்கள் வந்து மெட்டீரியல் லைஃப்லேயும் உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியை பயன்படுத்தக்கூடிய ஒரு எனர்ஜியில் தான் இருக்கிறீங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து ஆர்கேஞ்சல் ஏரியல் இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஏஞ்சல் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி வந்து கொடுக்குறாங்க. ஓகே, அது வந்து உங்கள் க்ரியேட்டிவிட்டியை ஜாஸ்தி பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜி, வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு எனர்ஜி. அண்டு அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட நியூ ப்ராஜெக்ட்ஸ் ரிலேட்டடாக உங்களுடைய க்ரியேட்டிவ் அப்ரோச் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ரிலேஷன்ஷிப்லேயும் வந்துட்டு நீங்கள் உங்களை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம். ஓகே, மேபி நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாமா அப்படின்ற ஒரு எனர்ஜியில் கூட இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தெரியுது. ஸோ ஆரஞ்சு கலர் வந்து யூஸ் பண்ணுங்கள். அது இவங்க ஆரஞ்சு கலர் எனர்ஜி தான் உங்களுக்கு வந்து அனுப்புகிறாங்க. ஓகேவா? ரைட். ஸோ let's see இப்போ உங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். 8 of Wands. So நைட்டெல்லாம் தூங்காமல் அதாவது உங்களை நீங்களே ரொம்பவே வருத்திக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப லோன்லியாக வந்து ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ நிறைய நாலேஜ் உங்களுக்கு இருக்குது. ஓகே, because hermit card வந்திருக்கு. நீங்களே மற்றவங்களுக்கு நல்லா வழிகாட்டக்கூடிய ஒரு பர்சனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதர்வைஸ் உங்களுக்கு யாராவது வழி காட்டுவாங்க. நீங்கள் ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸாக நைட் தூங்காமல் ஏதோ ஒரு விஷயத்தை அதிகமாக யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான பாதையை வந்து ஏஞ்சல்ஸ் வந்து காட்டுவாங்க. ஓகே, உங்கள் ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்னா லோன்லியாக ஃபீல் பண்ணுறீங்க, ரொம்ப திங்க் பண்ணுறீங்க, என்ன டெசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியல. இன்னொன்று என்ன யோசிக்கிறீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து ஒரு சிலருக்கு கம்யூனிகேஷன் வந்திருக்கலாம். அந்த கம்யூனிகேஷனை பற்றி அதிகமான யோசனையாக இருக்கலாம். அது உங்களுக்கு என்ன ஒரு ஃபீலிங் ஏற்படுத்தியிருக்கலாம். ஒரு சிலருக்கு ஏமாற்றிட்டு போகிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வேறு மாதிரி பார்த்தோன்னா நீங்கள் அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஒரு பயம் இருக்குது அப்படி தெரியுது. கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஒரு பயம் இருக்கலாம், நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஸோ உங்கள் ஃபீலிங்ஸ் வந்து கொஞ்சம் ட்ரஸ்ட் இஷ்யூ தெரியுது உங்களுக்குள்ள. ஒன்று நீங்கள் அவங்கள நம்பலையா, அவங்க உங்களை நம்பலையான்னு தெரில. சம்வாட் ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ தெரியுது. இல்லை கம்யூனிகேஷன் வந்து வருமா அப்படின்ற ஒரு நம்பிக்கையின்மை இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஃபீலிங்ஸ் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணலாமான்னு கூட நீங்கள் யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, பட் நிதானமாக பண்ணலாம், அவசரப்பட வேண்டாம் அப்படின்னும் நீங்கள் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் அவங்களுடைய எனர்ஜி எப்படின்னு பார்த்தோன்னா third chakra, so archangel Samuel, life force எனர்ஜியில் இருக்கிறாங்க அவங்க. ஸோ அவங்க வந்து அந்த லைஃப் எப்படி எடுத்துகிட்டு போகிறது அந்த மாதிரி ஆசைகள் கொஞ்சம் இருக்குது அவங்களுக்கு. அவங்க விருப்பப்பட்ட செயல்களை செய்யக்கூடிய ஒரு எனர்ஜியில் அவங்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? சில விருப்பங்களை அவங்க நிறைவேற்றிக்கணும் அப்படின்ட்டு அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படின்னு பார்ப்போம். Queen of Swords, Hierophant, King of Swords. எப்படி இருக்குன்னா மேபி உங்களை வந்து ஒரு வேளை இப்படி நினைக்கலாம், உங்கள் ஆசையில் நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்கன்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் இப்படி தான் இருக்கணும்னு ரெண்டு பேருமே வந்து ஒரு இமோஷ்னலி டிட்டாச்டாக காட்டிகிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. Because ரெண்டு பேர் சொல்கிறதுமே ரெண்டு பேரும் கரெக்டுன்னு நினைக்கிறனால. அண்டு கமிட்மெண்ட் ரிலேட்டடாக வந்து ரெண்டு பேரும் அவாய்ட் பண்ணுறீங்களா இல்லை ஸ்ட்ராட்டஜி போடுறீங்களா? ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கணும் இந்த marriage, next level of commitment ட்ரெடிஷ்னலாக இருக்கணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ரெண்டு பேர் சொல்கிறீங்களா மறுக்கிறீங்களா, அந்த ரெண்டில் ஏதோ ஒரு எனர்ஜி தெரியுது. ஓகேவா? இந்த கார்ட்ஸ் என்ன சொல்லுவோம்? Hangman, Queen of Wands, Ace of Cups. Yes, new beginning வேணும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஃபீலிங்ஸாக இருக்குது. அவங்க ஒரு வேளை நீங்கள் மேரேஜ் அவாய்ட் பண்ணுறீங்கன்னு அவங்க நினைக்கலாம், இல்லை அவங்க அவாய்ட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த மாதிரி ஒரு குழப்பத்தை ஏதோ ஒரு தேர்ட் பார்ட்டி கூட ஏற்படுத்திகிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இல்லைனா ஆல்ரெடி கமிட்டடாக இருக்கலாம், இல்லை உங்கள் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தவங்க ஆல்ரெடி மேரிடாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு அது பொருந்தும். ஸோ பட் எனிஹவ் வந்துட்டு அவங்க ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் பாஸ்ட்டை விட்டு வெளியே வரணும், பாஸ்டில் இருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு நியூ பிகினிங் வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் ஓவர் எமோஷ்னலாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, பட் அவங்க சொல்கிறது தான் கரெக்டு, அவங்க எடுக்கிற முடிவு தான் கரெக்ட் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் தான் அவங்க இருக்காங்க. ஓகே, ஸோ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு பார்ப்போம். ரிஷபம்🩷Taurus(15-31), வாவ், டவர். பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, சக்ஸஸ் எதிர்பார்க்குறீங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பில் சப்போர்ட் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு மணி சப்போர்ட் கூட தேவைப்பட வாய்ப்பு இருக்குது. மேபி நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம். ஸோ உங்கள் பார்ட்னர்கிட்டருந்து நீங்கள் மணி சப்போர்ட், இமோஷ்னல் சப்போர்ட், உங்கள் லைஃபுக்கான சக்ஸஸ் வந்து அவங்க சப்போர்ட் பண்ண எதிர்பார்க்கலாம் ஒரு சிலர். அண்டு மீதி பேர் நோ கான்டாக்டில் இருக்கிறவங்க ஒரு மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்லைனா தேர்ட் பார்ட்டிஸ்னால நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணப்பட்டுட்டு இருக்கலாம். அதுலேருந்து விடுதலை பெறணும், விடுதலை ஆகணும், அதுக்கு வந்து ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குறது இந்த எனர்ஜிலேருந்து விடுபடணும். ஓகே, அதுக்கான ஒரு சப்போர்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஒரு மாற்றத்துக்கான ஒரு சப்போர்ட். ஸோ நெக்ஸ்ட்டு அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்ப்போம். Knight of Pentacles, Lovers, Fool, Seven of Pentacles, Ten of Wands. அவங்களுடைய எதிர்பார்ப்பு new beginning, at least friendly moment, commitment அப்படின்றது தரணும்னு தான் ஆசைப்பட்றாங்க. மெதுவாக இருக்கும் அப்படின்றது தான் அவங்கள சொல்ல நினைக்கிறது. ஸ்லோவாக தான் இருக்க முடியும், because இப்போதைக்கு டெசிஷன் எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது, பொறுமையாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு கூட அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ அவங்க ஸ்லோவாக தான் வருவாங்க. அண்டு இன்னொன்று அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, அவங்க என்ன எஃபோர்ட் போட்டு வெயிட் பண்ணுறாங்களோ அந்த ரிசல்ட் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஒரு குட் கம்யூனிகேஷன், ஃப்ரெண்ட்லி மூமெண்ட்டு ஒரு எப்படினாலும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஓகே, அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக, இந்த லவ் ரிலேட்டடாக டெசிஷன் எடுக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் ஆகுது. நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும் அப்படின்னு கூட நினைக்கிறாங்க. எனிகோ இங்கே என்ன இருக்குன்னா, பென்டக்கிள்ஸ்லாம் வந்தனால ஒரு ஸ்ட்ராங்கு நிலையான ஒரு கமிட்மெண்ட்டு தான் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பட் அதுக்கு டைம் எடுக்கும் அப்படின்றாங்க. ஓகேவா? ஸோ என்ன நடக்க இருக்குது next 15 days? Four of Pentacles, Six of three of pentacles, நிறைய பென்டக்கிள்ஸ் ரிலேட்டடாக வருது ரிஷபம்🩷Taurus. மணி ரிலேட்டடாக உங்கள் லைஃப்பில் நிறைய உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன நடக்கும் அப்படின்னா ரீயூனியனுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. மேபி ஒரு சில தேர்ட் பார்ட்டிஸ் மூலமாக நடக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நடக்கலாம், அதர்வைஸ் டீம் ஒர்க்கு, ப்ராஜெக்ட்டு இல்லை ஒர்க்கிங் பிளேஸ் சம்வாட் அது மூலமாக கூட உங்களுக்கு ஒரு ரீயூனியன் ஏற்படலாம். நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ரீயூனியன் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணுறீங்களோ அந்த ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு வரும். உங்களுக்கு 10 of swords, third parties வந்து முதுகில் குத்திருக்காங்க, ஏமாற்றிருக்கிறாங்க அப்படி தெரியுது. ஸோ அது ஒரு முடிவுக்கு வருது. உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் வரும் வாய்ப்பு இருக்குது. மணி ரிலேட்டடாக உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் வரும். நீங்கள் மணியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான எஃபோர்ட் போடுவீங்க. ஓகேவா? பாஸ்ட் மெமரிஸும் கொஞ்சம் நிறையா வந்து வந்து போகும். ஸோ நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணுறீங்க, அதுக்கான அந்த பலன் அது வந்து உங்களுக்கு வரும். ஓகேவா? குழப்பங்கள் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இல்லை ஆப்ஷன்ஸ் வரலாம். இதுவா அதுவா, இதை செய்கிறதா அதை செய்கிறதா, மல்டி டாஸ்க்கு வரலாம். ஸோ அதை நீங்கள் சேர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கும் டீமோட. நீங்கள் அவங்கள வந்து கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணணும். மணியும் வந்துட்டு நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணணும். உங்களுக்கு வர மல்டிபிள் டாஸ்க்கை பயப்படாமல் நீங்கள் வந்து எடுத்து பண்ணுங்கள். ஓகேவா? ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக வரும்போது இந்த ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்ற முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு பயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பட் அதான் பார்த்துட்டோமே இங்கே. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுற விஷயம் உங்களை நோக்கி வருது அப்படின்னு பார்க்குறோம். சில பேருக்கு new job or new project, okay, அதுக்கான எஃபோர்ட் போட்டிருந்தீங்களா, அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பார்க்கலாம். First chakra very nice, archangel Michael, like murugar செய்தி மாதிரி இருக்குது. யூனிவர்ஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் மூலாதார சக்கராக்கு போயிட்டாங்க. ஓகே, மேபி நீங்கள் நிறையா விஷயங்கள் உங்களுக்குள்ள பதிவுகளை ஏற்படுத்தியிருக்கலாம். அந்த பதிவுகளை நீங்கள் வந்து உங்கள் உடம்புல இருந்தோ உங்கள் மனசில் இருந்தோ வெளியேற்றணும். சரியா? அண்ட் ஒரு செக்யூர்டாக வந்து உங்களை ஃபீல் பண்ண வைக்கிறேன்றாங்க. ஒரு ஸ்டெபிலிட்டி உங்களுக்கு தருவாங்க லைஃப்பில்.
ஸோ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் பாஸ்டில், அந்த சேலஞ்சஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா சால்வ் பண்ண போகிறாங்க. ஓகேவா? உங்களுக்கான தைரியமும் ஒரு பர்சனலாக ஒரு நிறைய எபிலிட்டி, ஓகேவா, அதெல்லாம் உங்களுக்கு தராங்க. ஸோ உங்கள் பாதையில் நீங்கள் முன்னேறி போகிறதுக்கான ஆக்ஷனை வந்து நீங்கள் எடுக்க தகுதியானவங்களாக உங்களை மாற்றுறாங்க. ஓகே, உங்களுடைய ஓன் பவரில் உங்களுக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கான செக்யூரிட்டி எப்போவும் எல்லா இடத்துலையும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹார்ட் பிரேக் இருக்குங்க பாருங்கள். ஸோ ரொம்ப வந்து தேர்ட் பார்ட்டிஸ்னால ஹார்ட் பிரேக் ஆகிருக்கலாம், ஃபேமிலி மெம்பர்ஸால் ஏதோ ஒரு ஹார்ட் பிரேக் ஏற்படுத்தியிருக்கலாம். பட் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே நியூ ப்ரப்போசல் வரலாம், ஒரு ஃபேமிலி அந்த மாதிரி இருக்குது. யா, நியூ பிகினிங் கன்ஃபார்மாக இருக்குது. அண்டு ஐயோ my God, 10 of Pentacles, universe கொடுக்கக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கான ஆஃபர் உங்களுக்கு தேடி வருது. மணி ரிலேட்டடாக நீங்கள் மனசு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா மணி வருது. ஃபேமிலி வேணும்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆஃபர் வருது. உங்களுக்கு என்ன வேணும் நீங்கள் டிசைட் பண்ண. Very nice, what you want fix பண்ணுங்கள். ஓகே, சுற்றி இருக்கிறவங்க உங்களை பார்த்து பொறாமப்படலாம், உங்கள் கூட ஆர்கியூமெண்ட் பண்ணலாம், அவங்க தான் பெருசு அப்படின்னு சொல்லலாம். But you don't mind about it. ஓகேவா? ஸோ நல்ல வெல்த்தியான ஒரு ஃபேமிலியாக, இல்லைனா எமோஷ்னலி அட்டாச்சாக இருக்கிற ஃபேமிலியாக, எந்த மாதிரி உங்களுக்கான ஆஃபர் வருதுன்னு பாருங்கள். 2-3 ஆஃபர் வர மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஹார்ட் பிரேக்கு, இந்த சுற்றி இருக்கிறவங்களால் ஏற்படக்கூடிய இரிட்டேஷன், அதுலேருந்தெல்லாம் நீங்கள் வெளியில் வர்றதுக்கான ஒரு எனர்ஜி உங்களுக்கு யூனிவர்ஸ் வந்து வச்சுருக்குறாங்க. ஓகே, தருவாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ இவருடைய சப்போர்ட் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்குது. Archangel Michael. So spirit message, memories, listen, உங்களுடைய ஃபர்கிவ்னஸ், உங்கள் இன்ட்யூஷனை லிசன் பண்ணுங்கள். பாஸ்டெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மறுபடியும் மறுபடியும் பாஸ்ட்டே யோசிச்சுட்டு இருப்பீங்க போல இருக்குது. அந்த மாதிரி ஒரு மெசேஜ் கிடைக்கிது. ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவரோட நல்ல ஸ்பெண்ட் பண்ண டைம், நல்ல நேரங்களை, சந்தோஷமாக இருந்த நேரங்களை நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க. நினச்சி பாருங்கள்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் வச்சிருக்கிற அந்த அன்பு அப்படிங்கிறது இந்த டிஸ்டன்ஸ் மூலமாகவோ இல்லை வேறு எதாலேயும் வந்துட்டு அது பிரிக்க முடியாது. ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்கிவ்னஸ் அப்படின்றது வந்து வேணும். ஒன்று நீங்கள் அவங்கள மன்னிக்கலாம், இல்லை அவங்க உங்களை மன்னிக்கலாம். ஸோ மன்னிப்பு மட்டுமே ஒரு பிரச்சனையிலேருந்து ஹீல் பண்ணி வெளியே கொண்டு வரும் நம்மளை அப்படின்ற மெசேஜ் கொடுக்குறாங்க. அண்ட் ஆல்சோ ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத் உங்களுக்குள்ளே ஏற்படும். ஓகே, ஸோ கண்டிப்பாக மன்னிப்பு அப்படின்றது தான் ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. Listen, you just listen. Universe உங்களுக்கு என்ன சொல்லுதோ அது வந்து லிசன் பண்ணுங்கள். ஸோ யார் எது பேசினாலும் லிசன் பண்ணுறதுக்கான ஒரு கெப்பாசிட்டியை வந்து நீங்கள் வளர்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நீங்கள் அதை வந்து புரிஞ்சிக்க முடியும். ஸோ நீங்களே பேசிகிட்டே இருக்காமல் மற்றவங்கள லிசன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மூலமாக செய்திகள் கிடைக்கும். யார் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஓகே, அதோட நீங்கள் ஒரு அட்ராக்டிவான பர்சனாகவும் மாற முடியும் லிசனராக இருக்கனால. ஓகே, ஸ்பெஷல் murugar உடைய மெசேஜ் என்ன பார்க்கலாம். நண்பர் உறவினர் கைவிடலாம், நீ செய்த தர்மம் கைவிடாது. நீங்கள் பண்ண எந்த ஒரு தர்மமும் உங்களை கைவிடாது, அது உங்களை காப்பதற்கு வரும் உரிய நேரத்தில். ஓகேவா? நல்ல புக்ஸ் வந்து படிக்க சொல்கிறாங்க. ஃப்ரீ டைமில் கொஞ்சம் புக் ரீட் பண்ணுங்கள். எந்த மாதிரியான புக்குனா டிவோஷ்னல் அந்த மாதிரி கூட நீங்கள் ரீட் பண்ணலாம். அது ஒரு டிரான்ஸ்மிஷன் உங்களுக்குள்ளே கொடுக்கும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு ஹீலிங் எனர்ஜி புக் ரீட் பண்ணும்போதே வரும் உங்களுக்கு. ஸோ murugar ரிலேட்டடானது படித்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு மாதிரியான டிவோஷ்னல் புக்ஸ் எடுத்து படிக்கலாம். ஸ்டோரி, நாவல் அப்படிலாம் படிக்காதீங்க. ஓகேவா? ஒரு ஃபிலாசபி ஆஃப் லைஃப் அந்த மாதிரி உங்கள் க்ரியேட்டிவிட்டியை வந்து பயன்படுத்தும் மாதிரியான உள்ள புக்ஸ் படிக்கலாம். அண்டு உங்களை டிவோஷ்னலாக கூட்டு போகக்கூடிய விஷயத்தை சொல்லக்கூடிய புக்ஸ் படிக்கலாம். சில குருமார்கள் எழுதியிருப்பாங்க இல்லையா புக்ஸு, அதை நீங்கள் படிக்கலாம். படிங்கன்னு சொல்கிறாரு. ஓகேவா? இப்போதைக்கு உங்களுக்கு தேவை சம்வாட் எடுத்து கொஞ்சம் டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி படிங்க. ஒரு சிலருக்கு இந்த பிக்சரை பார்க்கும்போது ரீயூனியனுக்கு வாய்ப்பு இருக்குது, மேரேஜுக்கு வாய்ப்பு இருக்குது. மேரிடாக இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு பணத்தை மிச்சம் பண்ணுவீங்க இல்லையா, அதை வச்சு கொஞ்சம் தானமெல்லாம் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு போக கொஞ்சமாவது தானம் செஞ்சு பழகணும் அப்படின்றாங்க. இங்கே மூன்றாம் படை வீடுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். பழனி முருகரை நினச்சி வழிபடுங்க. ஓகேவா?
ஸோ இங்கே ஆர்கேஞ்சல் மைக்கிளும் நம்ம முருகருக்கோட கம்பேர் பண்ணி தான் பார்க்குறோம். இங்கேயும் முருகருடைய மெசேஜ். ஸோ முருகருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறையாவே இருக்குது ரிஷபம்🩷Taurus(15-31), ஓகேவா? அதனால் நீங்கள் அவருடைய கைடன்ஸை தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். I will meet you next video. Take care. Bye.